என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கிராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, வயது வளர வளர மகிழ்ச்சிகள் மறைந்து விட்டது என்பது மறுக்க முடியாத உண்மைதான். நீ எவ்வளவு சந்தோஷமாக சிரித்து நிம்மதியாக உன் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை பற்றிய கவலைகள் இல்லாமல் எல்லாவற்றையும் பெற்றோர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று எந்த யோசனையும் கவலையும் பயமும் இல்லாமல் எவ்வளவு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி இல்லைதானே. வயது ஏறியதோ இல்லையோ, துன்பங்களும் பிரச்சனைகளும் சேர்ந்து ஏறிக்கொண்டே தான் போகிறது. மனதில் அமைதியே இல்லாமல் எவ்வளவு விஷயங்களை நினைத்துதான் நீயும் கவலைப்பட போகிறாய். கலங்காதே என் செல்லமே, அமைதியின் மூலமாக தான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன அமைதியையும் தெளிவையும் எப்பொழுதும் நீ உனக்குள் வைத்து கொள்ள பழகு. உன் அம்மா உன் அருகிலே இருந்து ஒரு அம்மாவாக என்னவெல்லாம் உனக்கு செய்ய முடியுமோ அத்தனையையும் செய்து கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உன் மனம் மூலமாக தானே உனக்கு எல்லா கஷ்டங்களும் வருகிறது. ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட நீ பெரிதாக நினைத்து கவலைப்படுவதற்கு காரணமாக உன் மனம்தான் இருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். வருந்தாதே என் செல்லமே, அத்தனை விஷயத்திற்கும் நான் முடிவை கொண்டு வருகிறேன். வெற்றிகள் வந்து சேர்வதற்கு என்று தனியாக எந்த நேரமும் இல்லை. விடாமுயற்சியோடு உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ்வதற்காக நீயும் எவ்வளவோ முயற்சிகளை அனுசரித்து விட்டு கொடுத்து போவதையே நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நல்ல மனதிற்கும் உன்னுடைய நல்ல குணத்திற்கும் என்னை அம்மாவாக ஏற்றுக்கொள்ள உன் பாசத்திற்காகவே உனக்காக வெற்றியை மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாய் கொண்டு வந்து தர வந்தேன். அதற்காக தானே உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இப்பொழுது உன் தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். வந்து வந்து நானே உன்னை தேடி வந்து வந்து நானே களைத்து போய் விட்டேனே தவிர நீ என்னை கண்டு கொள்ளாமல் சென்று கொண்டே இருக்கிறாய். உன் கவலைகளையே பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். என் தங்கமே, முதலில் அமைதியை உன் மனதிற்குள் கொண்டு வா. அதை வெளியில் எங்கும் தேட வேண்டாம் என் செல்லமே, அது உனக்குள் தான் இருக்கிறது. போரில் 1000 பேரை வெற்றி கொள்வதை காட்டிலும் உன் மனதை வென்று கொண்டு நீ என்றைக்கும் நல்ல எண்ணங்களை மட்டும் நல்ல விஷயங்களை மட்டும் உன் மனதில் நினைக்க செய்வதன் மூலமாக தான் வெற்றியை பெற முடியும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ உனக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ள வேண்டும்.
இல்லாவிட்டால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் போல நீ மாறிவிடுவாய். என் தங்கமே, முதலில் உன்னுடைய மனநிலைமையை நீ மாற்றிக்கொள். எல்லா விஷயங்களையும் சரி செய்து நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெற்றியையும் உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து தருவேன் என் செல்லமே. நீ எதற்கெல்லாம் ஆசைப்படுகிறாயோ, எதற்கெல்லாம் நீ விருப்பப்படுகிறாயோ அதையெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்ன நினைக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லா கஷ்டங்களையும் மனதிற்குள் சுமந்து கொண்டு மௌனத்தோடு புன்னகை பூக்கின்ற உன் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக தான் உன் தாயானவள் இப்பொழுது வந்துவிட்டேன். புன்னகை மூலமாக உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன். உன் வாழ்வில் கஷ்டங்களே வராதபடிக்கு நான் செய்து காட்டுகிறேன் என் செல்லமே. எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் முடிந்த அளவிற்கு மௌனமாக இரு. எல்லா சமயங்களிலும் சிறிது புன்னகையை உன் முகத்தில் சுமந்து கொண்டே இரு. எந்த சோதனைகளும் உன்னை ஆட்கொள்ளாத அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் உனக்கு மிகப்பெரிய முயற்சிகளையும் புத்துணர்ச்சியையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். கீழே விழுதல் என்பது வேதனைதான். நீயாக இந்த வாழ்க்கையை நாடி வரவில்லை. இந்த வாழ்க்கையை உனக்காக நான் தான் கொடுத்துள்ளேன். எல்லா விஷயங்களும் சரியாகி உனது வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது எனது கடமை. கீழே விழுந்து சூழ்ந்து விட்டோம் என நினைக்காதே என் செல்லமே. மீண்டும் எழுந்து நீ சாதனை படைக்கத்தான் போகிறாய். ரத்தம் வராமல் ஒருவனை கொல்லக்கூடிய கூர்மையான ஆயுதம் நாக்கு. உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதற்காக நீ கவலைப்படாதே. அவர்கள் பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். நீ பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் கலைந்து போகவும் கடந்து போகவும் கற்றுக்கொண்டால் உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். வருந்தாதே என் செல்லமே. உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அத்தனை விஷயங்களிலே இருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மன அமைதியையும் கொடுக்க வேண்டியது எனது பொறுப்பு. எதற்காகவும் நீ வருந்தக்கூடாது. இந்த உலகத்தில் தேவையானது தேவையற்றது என எதுவும் தனியாக கிடையாது. எல்லா விஷயங்களும் உனக்கு தேவையானது மட்டும்தான். நான் பார்த்து கொண்டிருப்பதை எல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாகவே நான் மாற்றி அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதை நீ பத்திரமாக பிடித்துக்கொள். உன் மனவலிக்கு மருந்தாக உன் தாயானவள் நான் இருப்பேன். இந்த உலகம் உன்னால் எதையெல்லாம் முடியாது என்று சொல்கிறதோ அதையெல்லாம் நான் செய்து முடிக்க வேண்டும், செய்து காட்ட வேண்டும் என நீ முயற்சி செய். உனக்கான வெற்றியை நான் தருவேன் என் செல்லமே.
நானே உனக்கு துணையாய் நிற்கும் பொழுது வேறு யாரை நீ எதிர்பார்க்கிறாய்? எதை நினைத்து நீ கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே என் செல்லமே. கவலைப்படுவதால் இந்த உலகில் எதுவும் மாறப்போவதும் இல்லை. நடப்பது நடந்தே தீரும். நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிரு என் செல்லமே. உன்னை வழிநடத்தவும் உனக்கான வாழ்க்கையில் வழிகாட்டியாகவும் உன் அம்மா நான் இருக்கும் போது நீ ஏன் கண்ணீர் சிந்துகிறாய்? உன் கண்ணீரை துடைக்க என் கைகள் இருக்கிறது. நீ எதற்காகவும் கவலைப்படாமல் தைரியமாக முன்னேறி போய்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் பொற்காலத்தை ஆரம்பித்து வைக்க வேண்டியது எனது கடமை. உன்னுடைய நேர்மறை எண்ணங்கள் மூலமாக நேர்மையான வாழ்க்கையை நீ வாழ நினைக்கும் உன்னுடைய எண்ணம் போலவே உன் வாழ்வை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். உன்னுடைய கவலையும் நிரந்தரம் இல்லை, உன்னுடைய கண்ணீரும் நிரந்தரம் இல்லை. எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது என் செல்லமே. எதற்காகவும் வருந்தாதே. என்னை மனமுருகி வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில் உனக்கென எல்லா விஷயங்களையும் சரி செய்து உனக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டியது எனது கடமை. நீ எதிர்பார்க்காத சமயத்தில் நீ ஆசைப்பட்டதை போலவே எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். நீ எதிர்பார்த்த பொக்கிசத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்த பிறகு அதை நீ பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது உனது கடமை என் செல்லமே. நான் உனக்கு கொடுத்த விஷயங்களை நழுவ விட்டு விட்டு பிறகு திரும்பி அதனை நீ தேடி போகும்போது அதற்கு உயிர் இல்லாமல் கூட போய்விடும். அதனால் எதை நான் உனக்கு கொடுத்தாலும் பத்திரமாக பார்த்துக்கொள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் இன்று உன்னை விரட்டினாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை அள்ளி அணைக்கத்தான் போகிறது. என் செல்லமே, இப்படியே உன் வாழ்க்கை இருந்து விடாது. எல்லாவற்றையும் நான் மாற்றி அமைப்பேன். எல்லாவற்றையும் நீ கடந்து வர போகிறாய். உனக்கான காலம் நிச்சயமாக வரும். யாராவது ஒருவருக்கு உதவி செய்ய நினைத்து உன் கைகள் முன்னே வருகிறது என்றால் அப்பொழுதே உனக்கான உதவியை செய்ய என் கைகள் உன்னை நோக்கி வந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள். எப்போதும் மனதளவிலும் அல்லது பொருளளவிலோ யாருக்கும் உதவி செய்ய யோசிக்காதே. உன்னால் முடிந்த அளவிற்கு உனக்கு போக மிச்சத்தை உதவி செய்யப்பார். உன் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து விட்டு எதிர்மறை எண்ணங்கள் வரும்பொழுது ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலகி கெட்ட சிந்தனைகளும் யோசனைகளும் உன் வாழ்வில் வராத அளவிற்கு நேர்மறை எண்ணங்கள் உன்னை ஆட்கொள்ளும். என் செல்லமே, உன்னுடைய கனவுகள் மெய்ப்பட வேண்டுமானால் அதற்காக நீ கவனமாய் உழைக்க வேண்டும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் துடைத்தெடுத்து இன்பங்களை உனக்கு கொடுக்கும் விதமாக எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நான் செய்து கொடுப்பேன். ஒரு அடி நீ எடுத்து வைப்பதற்கு முன்பாக ஓராயிரம் முறை யோசிக்கலாம். ஆனால் ஒரு அடி எடுத்து வைத்து விட்டால் அதன் பிறகு ஒரு நொடி கூட யோசிக்க கூடாது.
என் செல்லமே, அடுத்தடுத்து உன் கால்களை எட்ட வைத்து எட்டி போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் முன்னேற முடியும் இந்த வாழ்க்கையில். எந்த காரணம் கொண்டும் தடையோ தடங்களோ வந்துவிட்டதே, சிக்கல்கள் வந்துவிட்டதே என நினைத்து பாதியில் உன் பயணத்தை நிறுத்தி கொள்ளாதே. உனக்குள் இருக்கின்ற திறமைகளுக்கு எல்லாவற்றையும் உன்னால் சரி செய்ய முடியும். திறமையை செலவழிக்க தயங்காதே என் செல்லமே. எவ்வளவு உனக்குள் திறமை இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றி நிச்சயமாக உன்னை வந்தடையும். ஒரு இடத்தில் நிச்சயமாக உன்னுடைய திறமை எல்லாம் வெளிப்பட போகிறது. அதை பொறுத்துதானே உனக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். உனக்குள் ஒளிந்திருக்கும் சாதனையாளரை வெளிக்கொண்டு வர முயற்சி செய். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கை உயர்வாய் சிறப்பாய் சந்தோஷமாய் செல்வ வளமாய் நான் நிச்சயமாக உனக்கு மாற்றி காட்டுவேன். நீ எதற்காகவும் கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரத்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.